தங்கத் தாரகையே வருக வருக வருக, தமிழ் மண்ணின் தேவதையே வருக வருக.
லட்சுமிபதி வேலூர். இந்த நாள் ஒரு இனிய நாள். ஏனென்று கேட்டால் வேலூரிலே ஆகச்சிறந்த ஒரு ஆளுமை டாக்டர் பரந்தாமன் அவர்கள் பேரணாம்பட்டு சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக இருந்தார். புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்திலே இவரை எம்எல்ஏ ஆக்கி அழகு பார்த்தவர். அது மட்டுமல்ல, அமைச்சர் அந்தஸ்துள்ள தமிழ்நாடு சிறுசேமிப்பு திட்ட துணைத் தலைவர் என்கிற மகத்தான ஒரு பொறுப்பை கொடுத்து இவருடைய சீரிய ஆளுமை, திறமை, பண்பாடு, டெடிகேஷன், டைரக்ஷன், டிவோஷன் இது மூன்றும் இருந்தால் ஒரு நல்ல தலைவராகலாம் என்று சொல்வார்கள். இந்த மூன்று பண்பின் கூறுகள் அமைந்தவர் தான் டாக்டர் பரந்தாமன் அவர்கள். அம்மாவுடைய புரட்சித் தலைவி அம்மா பேரவையினுடைய மாவட்ட தலைவராக இருந்தார். அம்மாவினுடைய பிறந்த நாள் என்றால் முதலிலேயே இரத்த தானம் கொடுத்து இரத்த தான விழிப்புணர்வை வேலூர் மாவட்ட மக்களிடத்திலே மிக சீரிய அளவிலே கொண்டு சென்ற ஒரு அன்புக்கினிய மனிதர். இனியவர், இனியவர், எளியவர், மக்களிடம் சாதாரணமாக பழகக்கூடியவர். இப்போ சைக்கிளில் போவார், பஸ்ஸில் போவார், ஆட்டோவில் போவார் என்று எங்களுடைய பாலமதி சாமிகளை சொல்வார்கள். அப்படித்தான் நம்முடைய எம்எல்ஏ. இவர் எம்எல்ஏ பஸ்ஸில் போவாருங்க, எங்கிட்ட நீ பாஸ் காட்டார், பஸ் பாஸ், நீங்களும் வாப்பா பஸ்ஸில் போகலாம். நாங்கள் பஸ்ஸில் தான் போவார். அந்த அளவிற்கு எளிமையான மனிதர், இனிமையான மனிதர், விழிப்புணர்வு, கல்விக்காக இன்றைக்கும் அள்ளி கொடுக்கின்றவர். கல்வி என்றால் மிக முக்கியம். ஒரு அருமையான ஜேபிகேஎம் செவிலியர் பள்ளியை நடத்துகிறார். ஏழை எளிய பிள்ளைகளுக்கு எந்தவித செலவும் இல்லாமல் அட்மிஷன் கொடுத்து அவர்களை பயிற்சி கொடுத்து அவர்களை பயிற்சி நர்ஸாக மாற்றி அவர்களை அழகு பார்க்கின்றவர். அது மட்டுமல்ல, பிளாரன்ஸ் நைட்டிங்கலுடைய பர்த்டேவை மிக சிறப்பாக அவருடைய ஜேபிகேஎம் பள்ளியிலே கொண்டாடி எங்களை போன்ற பேச்சாளர்களை அழைத்து கௌரவப்படுத்தியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, அவருடைய துணைவியார் டாக்டர் முத்துலட்சுமி அவர்கள் மிகப்பெரிய அளவிலே அரும்பாடுபட்டு அந்த மருத்துவக் கல்லூரி படி பட்டம் படித்து மிக சிறந்த மருத்துவராக வேலூரிலே புகழ்பெற்று வலம் வருகிறவர். ஆக ஒரு மருத்துவ தம்பதியர் எப்படி இருக்க வேண்டும், மக்களுக்கு எப்படி சேவை செய்ய முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இருப்பவர்கள் இந்த இருவரும். மருத்துவ தம்பதியர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பேரணாம்பட்டு தொகுதிக்கு மட்டுமல்ல, வேலூர் சட்டமன்ற தொகுதி இங்கே சுற்றுப்புறம் இருக்கின்ற மக்களுக்கெல்லாம் ஜாதி சமய மத வேறுபாடு இல்லாமல் எல்லா சமூகத்து மக்களும் உயர்வு பெற அவர்களை உயர்த்தி பார்க்க தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு சமூக சேவையாளராக அறியப்பட்டவர் தான் டாக்டர் பரந்தாமன். அவருடைய நட்பு எனக்கு மிகப்பெரிய ஒரு சிறந்த பாலமாக, ஏனென்று கேட்டால் அவர் பெரிய இடத்திலே இருந்தாலும் அவர் நம்மை போன்ற மக்களோடு எளிமையாக பழகி நாமும் வெளியே வர வேண்டும், குண்டிலிட்ட விளக்காக மாற வேண்டும், குடத்திலிட்ட விளக்காக ஒரு இடத்திலே சுருங்கி இருக்கக்கூடாது, மக்கள் விசாலமான பார்வை வேண்டும். பாரதிதாசன் மீது, பாரதி மீது, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தின் மீது அவருக்கு அப்பற்றுதல் அதிகம். வாலியுடைய கவிதைகள், அப்புறம் பாரதிதாசனுடைய கவிதைகள், கவியரசு கண்ணதாசன் கவிதைகளை எல்லாம் அடிக்கடி அவர் சொல்லிக்கொண்டே இருப்பார். இவருடைய ரிங்டோன் கூட என்ன, நீ உயரணும், உன்னை உயர்த்தி பார்க்கணும் என்று மக்கள் தலைவர் எம்ஜிஆர் சொல்றார் இல்லைங்களா? மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என்று உலகம் போற்றி மகிழ வேண்டும் என்பதுதான் அவர் ரிங்டோனு. பார்த்துங்க, அதுலேருந்து அவர் மட்டும் அப்படி வாழணும்னு நினைக்கல, எல்லாரையும் கூட இருக்கின்றவர்களையும் மாபெரும் சபையில் நடந்தால் அவர்களுக்கு மாலைகள் விழ வேண்டும், அதை பார்த்து நாம் மகிழ வேண்டும் என்று நினைக்கிற ஒரு மகத்தான மனிதநேய பண்பாளர் தான் டாக்டர் பரந்தாமன். அவரை தொடர்ந்து நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். நேரம் கருதி நான் இத்தோடு நான் டாக்டர் பரந்தாமனுடைய அந்த நட்பு தொடர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை கேட்டு நான் டாக்டரிடத்திலே பேச விரும்புகிறேன்.
கவிஞர் லட்சுமி அவர்கள் சின்ன வாரியார் என்று அழைக்கப்படக்கூடிய தொண்டை மண்டலம் சான்றோர் வைத்திருப்பார்கள். அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் நமது கவிஞர் ஐயா அவர்கள். மிகச்சிறந்த தமிழ் ஆசிரியர். அவர் இப்போது ஒரு தொலைக்க ஒரு யூடியூப் சேனல் நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த யூடியூப் சேனலிலே அவர் செய்து வருகிற சாதனைகள் அளப்பரிய. எந்த இடத்துலலாம் போகிறது, அந்த இடத்தை பற்றி ஒரு தகவல் சொல்கிறது, அதை வந்து மக்களுக்கு கொண்டு வர்றது, விழிப்புணர்வு, இதெல்லாம் மிகப்பெரிய அளவில் அவர் செய்து கொண்டிருக்கார். மிகச்சிறந்த சாதனையாளர். அது எப்படி அதெல்லாம் விஷயம் கண்டுபிடித்தார், இந்த ஆற்றல் அவருக்கு எப்படி கொடுத்தார் என்று பார்க்கும்போது அது இறைவனுடைய கொடை தான். ஒரு கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நம்முடைய கவிஞர் லட்சுமி அவர்கள் அவர் இருக்க வேண்டிய இடம் இதை விட அதிகம். ஆனால் ரொம்ப சாதாரணமாக இருக்கிறார், சாதாரணமாக செய்து கொண்டிருக்கிறார். எங்களுடைய ஆசையெல்லாம் ஒரு மிகச்சிறந்த புகழ் பெற வேண்டும். அவருடைய புகழ் தமிழகத்தின் தலைவர் சென்னையிலே பேசப்பட வேண்டும், இந்தியாவின் தலைவர் டெல்லியிலே பேசப்பட வேண்டும், உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழ் சங்கங்களிலும் நம்முடைய கவிஞர் லட்சுமி ஐயா அவர்களை வரவழைத்து இவருடைய ஆற்றல், இவருடைய தமிழ் ஆற்றல், இவருடைய தமிழ் புலமை இதெல்லாம் வெளியில் வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. அதெல்லாம் ஒரு நாள் நிச்சயமாக நடக்கும். அந் ஆமாம், நிச்சயம் கண்டிப்பாக நடக்கும்.
நன்றி டாக்டர்.
அந்த வகையிலே அவருக்கு இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல உடல்நலத்தையும் கொடுத்து திரைக்கடல் ஓடினும் திரவியம் தேடுவதைப் போல அவருடைய தமிழ் ஆற்றல் உலகமெல்லாம் பரவ வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோளை பெற்று இறைவனுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்க வேண்டும். இதெல்லாம் இணைத்துக் கொண்டிருக்கிற பொறியாளர் திரு சிவமூர்த்தி அவர்கள் முப்பது ஆண்டுகளாக என்னுடைய நண்பர். நான் அரசியலிலே என்னுடைய வாழ்க்கையை துவங்கிய போதிலிருந்து என்னை உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தி வரக்கூடிய ஒரு அருமையான மாமனிதர். அவர் தான் இப்படிப்பட்ட அண்ணா சொல்லியிருக்கார், திறமையை விட பெரிய திறமை திறமையை கண்டுபிடிக்கிற திறமை என்று. ஆக அந்த திறமையை கண்டுபிடித்து ஒவ்வொருத்தரும் உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கிற ஐயா சிவமூர்த்தி அவர்களும் நம்முடைய கவிஞர் லட்சுமி அவர்களும் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்து நம்முடைய தமிழ்நாட்டையே, நம்ம வேலூர் மாவட்டத்தையே செந்தமிழன் எப்படி சான்றோர் கொண்டு போகிறார்களோ இந்த பெருமையெல்லாம் உலகமெல்லாம் பரவ செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளோடு இவர்களுக்கு இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல உடல்நலத்தையும் தேவையான அளவுக்கு பொருள்களையும் தர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். ஏன்னா ரெண்டு பேரிடத்துலேயும் பொருள் குறை குறைவு. அந்த பொருள் இருந்தால் லட்சுமி அவர்கள் வந்து இந்நேரத்தில் ஒரு பத்மஸ்ரீ கிடைச்சிருக்கும். நம்ம சிவமூர்த்தி ஐயா அவர்கள் பிபிசி சிஎன்என் போன்ற தொலைக்காட்சிக்கு போயிருப்பார். அது இவர்களுக்கு இறைவன் நிறைய அருள் தர வேண்டும், பொருள் தர வேண்டும், ஆயுள் தர வேண்டும், நல்ல உடல்நலத்தை தர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி டாக்டர், ரொம்ப நன்றி. உங்களுடைய ஆசீர்வாதத்திற்கு என்றும் நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம்.
இது நடக்கும். நான் வேண்டுதல் வந்து.